எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, இந்த நன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் கேது பகவானை பற்றி பார்ப்போம். கேது பகவான் என்றாலே ஞானகாரகன், உலக மாயையிலிருந்து விடுபட்டு மோட்சத்தை தரக்கூடியவர், ஆழ்ந்த ஆன்மீக அறிவை கொடுப்பவர், ஞானத்தை அளிக்கும் சக்தியை கொடுப்பவர், அமைதியான வாழ்க்கையை தருவார். கேது ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் பவர் அதிகமாக இருக்கும். அறிவு ஆற்றல் அதி அதிசயத்தக்க வகையில் இருக்கும். இப்படிலாம் நம்ம கேதுவை சொல்றோம். அதே மாதிரி தவ வாழ்க்கை, தனிமை, தியானம் இது போன்ற மாமுனிவர்கள் ஆகியோரை உருவாக்கும் சக்தி பெற்றது கேது. மந்திர வித்தை, யாரும் புலப்படாத பிரபஞ்ச ரகசியங்களை, வேதாந்த உண்மைகள் ஆராய்ச்சி செய்யும் ஞானத்தை கொடுப்பவர் கேது. ராகு கொடுப்பார், கேது கெடுப்பார்னு சொல்லுவாங்க. கேது எதை கொடுப்பார்? மனதில் உள்ள ஆசைகளை கெடுப்பார். கெடுத்து உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட செய்வார். இதைத்தான் கெடுப்பார். உடனே கேது கெட்டவர் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னென்ன சூழ் சூழ்நிலை சூழ்ச்சி பண்ணி என்னென்ன சூழ்நிலை கொண்டு போகணுமோ அத்தனையும் செய்வார். அந்த உலக வாழ்க்கையிலிருந்து பற்றற்ற பதவி, புகழ், மனைவி, மக்கள், பணம், சொத்து, இந்த உடல், உறவினர், நண்பர் எல்லாம் பொய் அப்படிங்கிறத உணர வைக்கும். இப்ப அந்த கேதுவை பத்தி நம்ம பார்ப்போம். இப்ப இப்ப உங்ககிட்ட நான் இந்த ஜா ஜோ பதிவு போட்டுட்டு இருக்க நேரத்துல பன்னெண்டு மணிக்கு, இன்றைய தினம் பன்னெண்டு மணிக்கு ஒரு ஜாதகம் கணினியில் போட்டு எடுத்து உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகமாக இங்கே போட்டுள்ளேன் நண்பர்களே. இந்த ஜாதகத்தில் பாருங்க, தயவு செஞ்சு இந்த லக்னம் பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம்னு ஆரம்பிச்சு கேது பூர நட்சத்திரம் நாலாம் பாதம் வரைக்கும் போட்டிருக்குல்ல, இதை பாதாசாரம் சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு கிரகமும் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இது பூராட நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூரட்டா நட்சத்திரம், பூரட்டா நட்சத்திரம், பூர நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்துல இருக்கு, அது எத்தனாவது பாதத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு ஜாதக நோட்டு எடுத்து அதை எழுதுவாங்க. பதினாறு பக்கத்துல ஒரு ரெண்டு பக்கத்துல உருப்படி எழுதிப்பாங்க. அந்த நோட்ல இதை போட்டிருக்காங்க. யாராவது இந்த நட்சத்திரத்துல இருக்கு, அப்ப அந்த நட்சத்திரம் என்ன செய்யும்னு சொல்லி யோசிச்சிருக்காங்களா? ஜோதிடம் படிச்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. எதுக்காக இந்த லக்னம் பூராட நட்சத்திரத்துல போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு. இப்ப ஐயா பாஸ்கரன் ஐயா அவர்கள் ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை செய்யும். நட்சத்திரத்தின் ஆற்றல்கள் வந்து கிரகங்கள் வாங்கி அந்த கிரகங்கள் நன்மைக்கு நன்மையோ தீமையோ எல்லாம் செய்கிறது.
அப்படி என்றால் இந்த ஒரு கிரகம் தான் என்ற நட்சத்திரத்தின் பலனை தரும் அப்படின்னா, இப்ப நம்ம கேதுவை பத்தி பார்த்தோம் நண்பர்களே. கேதுடைய குணாதிசயங்கள் தானே. இந்த அரிய வாய்ப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, கேது வந்து பிரபஞ்ச ரகசியத்தை எல்லாம் அறிவுன்னு சொல்றாரு. ஏன் விண்வெளியில் இருக்கக்கூடிய சந்திர மண்டலத்தில் இருக்கிற பிரச்சனையை ஆய்வு பண்ற அவர் ஆராய்ச்சியாளராகவும் இருக்கலாம்ல, ஒரு புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர் நிபுணராகவும் இருக்கலாம்ல கேது. அப்ப இந்த கேதுங்கிற கிரகம் கிரிமினல் கிரகம் சொல்லி நம்ம ஆங்கிலத்துல கிரிமினல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கிரிமினலை பிடிக்கணும்னா இன்னொரு கிரிமினல்னால முடியும்னு சொல்லுவாங்க. அப்ப ஒரு தவறு செய்வவனை கண்டுபிடிக்கணும்னா அந்த தவறை பற்றி தெரிஞ்சவனே அந்த தவறு செய்தவனை கண்டுபிடிக்க முடியும். அந்த ஞானம் அப்படிங்கிறது உள்ளுணர்வு கேதுக்கு இருக்கு. அதனால எல்லா கிரகத்தினுடைய ஆற்றலும் ஒரு மனிதனுக்கு வேணும். இருந்தாலே வாழ்க்கையில ஒரு மேல் மேல்நிலைக்கு போக முடியும். ஆக இந்த கேது இந்த ஜாதகத்துல என்ன செய்யறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப நண்பர்களே, இந்த லக்னம் பூராட நட்சத்திரம்னு எடுத்துக்கிட்டா தனுசு ராசியில லக்னம் அமையுது. அதனாலதான் இங்க பூராட நட்சத்திரம் இருக்கு. அதனால பூராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் போட்டிருக்காரு நண்பர்களே. சூரியன் அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதம்னா சூரியன் கன்னி ராசியில அஸ்த நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல நாலாம் பாதத்துல இருக்கார் நண்பர்களே. சந்திரன் பரணி மூணாம் பாதம், மேச ராசியில பரணி மூணாம் பாதத்துல சந்திரன் இருக்காரு. இதுக்கு என்ன அர்த்தம்? பரணியில இருந்தாருன்னா சுக்கிர தசை ஆரம்பிக்க போகுதுன்னு அர்த்தம். இந்த சுக்கிர தசை முடிஞ்ச உடனே கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு வரிசையா ஒவ்வொரு நட்சத்திரமா வரும். அந்த ஒவ்வொரு நட்சத்திரம் மாறி மாறி வரும்போது ரோஹிணி நட்சத்திரம், மிருகசீர நட்சத்திரம் வரும்போது இந்த சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசை நடக்கும். சூரிய தசை முடிஞ்சு சந்திர தசை நடக்கும். சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை நடக்கும் நண்பர்களே. இப்ப நம்ம லக்னத்தையும் பார்த்துட்டோம், சந்திரனையும் பார்த்துட்டோம். அதே மாதிரி செவ்வாய் சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்கு. இங்க சுவாதி நட்சத்திரம் இருக்கு இந்த ராசியில, அந்த பாதத்துல செவ்வாய் இருக்காரு. அதான் இன்றைய நிலையில் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கக்கூடிய அமைப்பை நான் எழுதியிருக்கேன் பொருள்ல. புதன்ற கிரகம் அதே சுவாதி நட்சத்திரத்துல இருக்காரு. அதனாலதான் இந்த இந்த துலா ராசியிலே இருக்காரு புதன். செவ்வாயும் புதனும் ஒரே நட்சத்திரத்துல இருக்காருங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். குரு புனர்பூசம் மூணாம் பாதத்துல இருக்காரு நண்பர்களே. குரு புனர்பூசம் மூணாம் பாதத்துல இருக்காரு. இவரு இந்த புனர்பூசம் மூணாம் பாதம் முடிஞ்சு கடக ராசியில புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்குமே, அந்த ராசியில ஒரு ஒன்றரை மாசம் இருப்பார். ஒரு மதிப்பா ஒன்றரை மாசம், ஒரு நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் இருப்பார்னு வச்சுக்குவோம். அப்ப அதுக்கு பிறகு கீழே பூச நட்சத்திரத்துக்கு வருவாரு. ஆனா குரு இங்க வந்தோடனே குரு பெயர்ச்சி நம்ம சொல்றோம். ஆனா அவர் இந்த குரு சொந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் இருக்காரு. அதே சொந்த நட்சத்திரத்துக்கு திரும்ப வர போறாரு. அப்ப அந்த குரு தசை நடக்கிறவருக்கு அதே வேலையை திரும்ப குரு செய்வார் நாற்பத்தஞ்சு நாளைக்கு. அப்புறம் பூச நட்சத்திரத்துக்கு வரும்போதே அவருடைய செயல்பாடு மாறும். இப்ப சுக்கிரன் உத்திரம் ரெண்டாம் பாதம் பாருங்க. சுக்கிரன் உத்திரம் ரெண்டாம் பாதம்னு எங்க இருக்கு?
இங்க இருக்கு. இப்ப சூரியன் அஸ்த நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்காரு, சுக்கிரன் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்காரு. இங்க அஸ்த நட்சத்திரம் இருக்கு, உத்திர நட்சத்திரம் இருக்கு, அஸ்த நட்சத்திரம் இருக்கு. சனி பூரட்டாதி நாலாம் பாதம். இந்த பாருங்க, சனி பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருக்காரு. இங்க பூரட்டாதி நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரத்துல சனி இருக்காரு. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து அடுத்து சனி உத்திரட்டாதி நட்சத்திரம் சொந்த நட்சத்திரம் போவார். ராகு அதே புரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இருக்கிறார். ராகு இந்த வீட்டுல இருக்காரு. புரட்டாதி நட்சத்திரம் இந்த வீட்டுல உங்களுக்கு மூன்று பாதங்கள் உள்ளன. அந்த மூன்று பாதத்துல ரெண்டாம் பாதத்துல ராகு இருக்காரு நண்பர்களே. சனியும் ராகும் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்காரு. இது முக்கியமான பாயிண்ட். கேது பூர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல இருக்காரு. இந்த பூர நட்சத்திரம்ங்கிறது இங்க சிம்ம ராசியில இருக்கு, நாலாம் பாதத்துல கேது இருக்காரு. இப்ப இந்த ராசி கட்டத்தை மட்டும் வச்சு குரு இங்க இருக்காரு, லக்னத்தை பாக்குறாரு. குரு ஒரு வருஷம் இங்க இருப்பாரு. தனுசு லக்னத்துல பிறந்தவங்க கூட லக்னத்தை பாக்குறாருன்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒரே பலன் கிடைக்குமா? சனி இங்க இருக்காரு, லக்னத்துக்கு நாலுல இருக்காரு. செவ்வாய் எங்க இருக்காரு? லக்னத்துக்கு பதினொன்னுல இருக்காரு. செவ்வாயும் புதன் சேர்க்கை. இந்த சேர்க்கை பார்வை அப்படிங்கிறது ஒரு ஓரமா இருக்கட்டும். ஏன்னா ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்துல ரெண்டரை வருஷம், ஒன்றரை வருஷம், ஒரு மாசம், நாற்பத்தஞ்சு நாள் இருக்கும். அந்த நாற்பத்தஞ்சு நாளுக்கு ஒரு மாசத்துக்கும் ஒன்றரை வருஷம் பிறக்கிற குழந்தை அத்தனை பேருக்குமே குரு பார்க்குது, சனி பார்க்குது அப்படின்னா அது எந்த வகையில நம்மளுக்கு ஜோதிடத்துல பலன் சொல்றதுக்கு பொருந்தும் அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த குரு பார்க்கிறார் அப்படின்னா குரு மஞ்சள் நிறத்துக்கு சொந்தக்காரர். அதனால மஞ்சள் நிறத்தை நீங்க பார்த்தாவே குருவுடைய சக்தி கிடைக்கும். நாம ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு நிறம் இருக்கு நண்பர்களே. எல்லா நிறத்தையும் நம்ம பார்க்காம இருக்கோமா? எல்லா கிரகத்தினுடைய தன்மையும் நம்மளுக்கு உடம்புல இருக்கு. எல்லா கிரகத்தினுடைய ஆற்றலும் நம்மளுக்கு வேலை செய்யுது. எந்த கிரகமும் மறைஞ்சு போறதில்லை. பல கோடி மில்லியன் மைலுக்கு அப்பால் இருக்கு ஒவ்வொரு கிரகமும். அதனால எல்லா கிரகமும் நம்மளை பார்க்குது. அதனால எல்லா கிரகமும் நல்ல கிரகம் தான், எல்லா கிரகமும் கெட்ட கிரகம் தான். கெட்ட இடத்துல இருந்து கெட்ட கிரகம், நல்ல இடத்துல இருந்து நல்ல கிரகம். இப்ப இந்த நம்ம பாக்குறதுல எதுக்கு இந்த நட்சத்திரத்தை இங்க எதுக்கு எழுதிருக்கேன்னா, ஒரு கிரகம் தான் என்ற நட்சத்திரத்தின் பலன் தரும்னா, இப்ப நம்ம கேதுவை பத்தி பார்த்தோம். கேது எப்படிப்பட்டவர்னு பார்த்தோமா இல்லையா? கேது எங்க இருக்காரு? இந்த லக்னத்திற்கு ஒன்பதாவது வீடான சிம்ம ராசியில் இருக்கின்றார். பூர நட்சத்திரத்தில் இருக்கின்றார். ஒன்பதாவது வீடு என்பது பித்ருஸ்தானம். பூர்வ பூர்வீகம் அப்படிங்கிறது ஒன்பதாம் பாவம். அப்ப அந்த கேது இந்த ஜாதகருக்கு இன்னைக்கு மதியானம் பன்னிரெண்டு மணிக்கு பிறந்தாருன்னா கேது பத்தாம் பாவ உபநட்சத்திரமா இவர் வந்திருக்காரு நண்பர்களே. ஆனா அவர் ஒன்பதாம் பாவத்துல இருக்காரு. பத்தாம் பாவத்துக்கு உபநட்சத்திரம் வந்திருக்காரு. சுக்கிரனோட உபநட்சத்திரம்.
சுக்கிரனுடைய நட்சத்திரம், சனியோட உபநட்சத்திரம். இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு நீங்க சொல்லுவீங்க. ஆனா சுக்கிரன் ஒன்று மூன்று நாலு ஒன்று மூன்று நான்காம் பாவத்திற்கு உப நட்சத்திரமா இருக்காரு. இது கணினியில கணினியில பிறந்த டயத்தை போட்டா கரெக்டா வந்துடும். சனி லக்னத்துக்கு நாலுல இருக்காருன்னு சொல்லுவீங்க. சனி லக்னத்துக்கு ஆறாம் பாவ உபநட்சத்திரமா இருக்காரு. இவர் பிறக்கும்போது உள்ள ஜாதகத்தோடி. இப்ப அதையெல்லாம் எழுதுறதுக்கு போர்டில் இடம் இல்லை. அப்ப இந்த கேது என்ன செய்வார்? கேது நம்ம ஞானகாரகன், அவர் தவ வாழ்க்கை அப்படின்னு பேசுவோம். கேது என்ன செய்வார்? கேது ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால கேது திசை நடந்தா நம்ம இதை பத்தி பேசணும். இவருக்கு கேது திசை நடக்குதுன்னு வச்சுக்கிறோம். அப்படி கேது திசை நடந்துச்சுன்னா ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறதுனால பூர்வ புண்ணியஸ்தானம் பித்ருஸ்தானம்ங்கிறதுனால முன்னோர்கள் சடங்குகளை இவர் ரொம்ப விரும்பி செய்வார். சடங்கு சம்பிரதாயங்களை விரும்பி செய்வார். அதே போன்று ஒன்பதாம் பாவம்ங்கிறது ஆராய்ச்சி. அப்ப கேது ஒன்பதாம் பாவத்துல லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவத்துல இருக்கிறதுனால இவர் ஆராய்ச்சி சிந்தனையாளர். அப்ப அந்த கேது பத்தாம் பாவ உபநட்சத்திரமா இருக்கிறதுனால இவர் சுயதொழில் செஞ்சாலும் சரி, ஒரு இடத்துல பணி செஞ்சாலும் சரி, அரசு வேலைக்கு செஞ்சாலும் சரி, அங்க ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்ப்பார். கேது ஞானம் என்பது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு விஷயத்தை தரக்கூடியதுதான் ஞானம். அது இறை வழியா இருந்தாலும் சரி. இப்ப நம்ம செல்போன்ல பேசுறோம், யாருமே கண்டுபிடிக்க முடியல. நம்ம பேசுறது எங்க போய் கேக்குது தெரியுமா? அப்ப இடையில வயரே இல்லை. இதை கண்டுபிடிச்சது யாரு? அவன் ஒரு இந்த மொபைலை கண்டுபிடிச்சவர், அந்த சாஃப்ட்வேர் கண்டுபிடிச்சவங்க அவரும் சொல்லணும், ஏன்னா மரியாதைக்குரியவங்க. அவங்க ஒரு கேதுனுடைய அனுகிரகமும் ஒரு புதனுடைய அனுகிரகமும் இல்லாம அதை கண்டுபிடிக்க முடியாது நண்பர்களே. அப்ப ஒவ்வொரு கிரகத்தின் ஆற்றலும் நமக்கு தேவைப்படுது வாழ்க்கையில. அது ஞான மார்க்கத்துக்கு போனாலும் அது கண்டுபிடிப்பு தான், ஆராய்ச்சி செஞ்சாலும் கண்டுபிடிப்பு தான். இப்ப இந்த ஜாதகத்துல சுக்கிரனோட நட்சத்திரம் இருக்கு. இப்ப இந்த கேது என்ன பண்ண போறாரு? சுக்கிரனோட வேலையத்தையும் செய்ய போறாரு. இப்ப கேது ஒன்பதாம் பாவத்துல இருக்குங்கிறதுக்கு ஒரு பலன் இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல. ஏன்னா ஒன்பதாம் பாவம்ங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் பாவம். இது சிம்ம ராசி, சிம்ம வீடு, சூரியனுடைய வீடு. அதனால கேது அங்க சூரியனுடைய வீட்டுல சிம்ம ராசியில இருக்கிறதுனால அவரு ஒரு இசை, நடிப்பு இது போன்ற விஷயங்கள் தனித்துவமான ஆழ்ந்த சிந்தனை உடையவர், புதுமையான விஷயங்களை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடிப்பார். ஏனென்றால் ஒன்பதாம் பாவம் போது ஆராய்ச்சி. ஒரு மருத்துவத்துறையாக துறையிலையும் அவர் வேலை பார்க்கலாம், அல்லது ஒரு மருத்துவராகவும் இருக்கலாம். இவருக்கு பூர்வீக சொத்தும் கிடைக்கும் ஒன்பதாம் பாவம்ங்கிறதுனால. ரெண்டாவது கேது பத்தாம் பாவமாகி சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நான்காம் பாவம்ங்கிற சொத்து, அதனால அவருக்கு பூர்வீக சொத்தும் கிடைக்கலாம். இது ஒன்பதாம் பாவத்தோட வேலை முடிஞ்சு போச்சு.
இப்ப இந்த சு கேது இந்த சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் சனியோட உப உபநட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் சுக்கிரனுடைய வேலையை அந்த கேது செய்வார்னா எப்படி செய்வார்? ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தரும். எப்படி செய்வார் நண்பர்களே? சுக்கிரன் ஒன்று மூன்று நாலுங்கிறது என்ன? சுக்கிரன் ஒன்று என்பது கலைத்துறை, விலை மதிப்பு மிக்க பொருள்கள், அதே போன்று தன நிலையில் மிக சிறப்பா இருக்கும். சுக்கிரன் நான்காம் பாவத்துல புத்திநாதனா வந்தனால அதே ஒப்பந்தங்கள், அதாவது புரோக்கரேஜ், ஒரு இடத்தை பேசி முடிச்சு அதில் கமிஷன் வாங்குறது. ஏன்னா மூன்றாம் பாவம்ங்கிறது புரோக்கரேஜ் பண்றது. அதே போன்று பெண் பார்க்க பெண் பார்க்கறதுக்கு புரோக்கர் புரோக்கரேஜ் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஜாதகத்தை கொடுத்து அவங்களுக்கு இந்த பொண்ணு பிடிச்சிருந்தா அதில் கமிஷன் தொகையை வாங்குறாங்கல்ல, அது சுக்கிரனுடைய வேலை தான். அது மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால அந்த புரோக்கராகவும் இருப்பாங்க, கல்யாண தரகன். அதே போன்று சினிமா துறையிலையும் அழகு சாதன பொருள்கள், இது பூரா சுக்கிரன், சினிமா துறையிலையும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு. அதே போன்று பீங்கான் பொருள்கள், பிளாஸ்டிக் பொருள் தயாரித்தல், ஐடி துறையில டிசைனிங் வேலை பண்றது, கட்டிடத்துறை, வாகனங்கள் வாடகைக்கு விடுறது, இது போன்ற துறை. இந்த சனிங்கிறதுனால பழைய வாகனங்களை வாங்கி வாடகைக்கு விட்டு சம்பாதிப்பார் இவர். யாரு இந்த வேலையை பூரா யார் செய்யறாங்க? கேதுங்க. இந்த கேது காமிச்ச பத்தாம் பாவத்தை இங்க எந்த பாவமும் பன்னிரெண்டாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இல்லை, எட்டாம் பாவம் ஐந்தாம் பாவம் இல்லை, தடுக்கல. கேது கேது என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை நான் செய்யறான் அப்படின்னு இவங்க வழிவிட்டு போறாங்க. அதனால பத்தாம் பாவம் என்பது உலகத்தில் உள்ள அனைத்து தொழிலையும் குறிக்கும் நண்பர்களே. அதனால எனக்கு இன்ன தொழில் என்ன தொழில் செய்வேன்னு கரெக்டா சொல்லுங்க, ஜோசியர்கிட்ட கேட்க முடியாது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தொழில் இருக்கு, ஒவ்வொரு தொழிலையும் ஒவ்வொரு பிரிவு இருக்கு. அதனால எல்லா தொழிலுக்கும் காரகமான கேது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இவர் இந்த சுக்கிரனின் காரகம் நான் இது வரைக்கும் சொன்ன காரகத்தை பூரா இந்த பிளாஸ்டிக் தயாரித்தல் இது போன்ற தொழில்கள், கட்டிடத்துறை இது போன்ற செய்வார். எப்படி செய்வார் அப்படின்னு கேட்டா, கேது ஏற்கனவே ஞானகாரகம் நம்ம பேசுறோமா இல்லையா, சில விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியவரா இல்லையா, அதனால ரொம்ப கிரிமினலா ரொம்ப யோசிப்பார். அதனால சட்டத்துக்கு புறம்பான வேலையையும் இந்த கேது செய்வார். ஆனா அந்த கேது இருக்கிற இடம் காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் இடமாகி பூர நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறதுனால கேது இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தின் வேலையை செய்யறதுனால அவர் அந்த மாதிரி செய்யாம ஒரு பக்கம் சுக்கிரன் ஜாதகரை இந்த கேது தசை நடக்கும்போது வா சந்தோஷமா இருப்போம்னு கூடுவார். கேது என்ன பண்ணுவாரு, அவர் தொழிலை செஞ்சு மற்றவங்க இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த கேது அவருக்கு சில மறைமுகமான நடவடிக்கைகளை பூரா மற்றவங்களை பற்றி புரிய வச்சு வாழ்க்கையை கொஞ்சம் வெறுக்க வைப்பார். இந்த மாதிரி கேது சுக்கிரன் நட்சத்திரம் இருந்தால் ஒரு பக்கம் வாழ்க்கையை வெறுப்பார், ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கும்னு இருப்பார். இங்கிட்டும் போக முடியாம அங்கிட்டும் போக முடியாம தத்தளிப்பார்.
அப்ப இந்த சுக்கிரனின் நட்சத்திரத்தில் ஒன்று மூன்று நான்காம் பாவமா இருக்கிறனால ஒன்று என்பது ஜாதகர், மூன்றாம் பாவம் என்பது உங்களுக்கு தகவல் தொடர்பு துறை சம்பந்தப்பட்ட ஐடி ஃபீல்டு, இது சம்பந்தப்பட்ட வேலையை தான் இவர் தொழிலா செய்வார் என்பதை இங்கே கேது நம்மளுக்கு உணர்த்துகிறது நண்பர்களே. அதனால இந்த லக்னம் சூரியன் சந்திரன் செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி ராகு கேது எதுக்கு இந்த நட்சத்திரத்துல போட்டிருக்காங்கன்னா, எப்படி கேது இந்த சுக்கிரனுடைய வேலையை செய்வார், ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை நம்மளுக்கு தருதோ அது மாதிரி சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு, ராகு பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் ஒரே நட்சத்திரத்தில் இருக்குங்களா? அதனால இந்த சனியும் ராகுவும் பூரட்டாதி என்பது குருவின் நட்சத்திரம். இந்த ஜாதகருக்கு குரு என்ன செய்வாரோ அத சனி தசை சனி புத்தி சனி அந்தரம், ராகு தசை ராகு புத்தி ராகு அந்தரம் வரும்போது இந்த குருவின் தன்மையை அந்த ஆற்றலை அந்த ஜாதகர் பெறுவார். அதே மாதிரி பாருங்க, இங்க சுவாதி நட்சத்திரம் ரெண்டு கிரகம் இருக்கு, செவ்வாயும் புதனும் இங்க சுவாதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. அப்ப இந்த செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்கும் போதோ புதன் தசா புத்தி அந்தரம் நடக்கும் போதோ இந்த ராகுவின் நட்சத்திரத்தில் உள்ள அந்த ஜாதகருக்கு எது கிடைக்கணுமோ அதை ரெண்டு பேரும் அவங்க வாங்கி கொடுப்பாங்க. இப்ப இந்த பூரட்டாதிங்கிற குருவோட நட்சத்திரம், பொதுவா குரு வந்து ரெண்டாம் பாவத்திற்கு உபஸ்திராபரம்னு வச்சுக்குவோம். இந்த சனி ராகு திசையில அவங்களுக்கு பணம் நிறைய கொட்டும். ஏன்னா பூரட்டாதி ரெண்டாம் பாவத்துக்கு கையில வச்சிருக்காரு, ரெண்டாம் பாவம் பணமா இல்லையா, பொன் பொருட்கள் இல்லையா? சரி, இப்ப இந்த சுவாதி ராகு அப்படி, இப்ப ராகு ஏழாம் பாவத்திற்கு புத்திநாதனா இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். அப்ப இந்த செவ்வாய் புதன் இந்த ரெண்டு தசாபதி யந்திர காலங்களும் அவர் கல்யாணம் முடிச்சு வச்சிருவார். ஆமத்து இந்த கிரகம் பூரா என்ன செய்யுதுன்னா இந்த நட்சத்திரத்தோட வேலையை செய்யுது. இந்த கிரகம் ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனை தருங்கிறதுக்காக இந்த இந்த சாப்டரை ஒரு நோட்ல அவங்க எழுதுறாங்க. இந்த நட்சத்திரத்தை அம்போன்னு விட்டு போட்டு இந்த ராசியில் இருக்க கட்டத்துல பிறக்கும்போது குழந்தையா ஒரு ஒரு வயசுல பிறக்கும்போது இருந்த கிரக நிலையில வச்சு இந்த கிரகம் இங்க இருக்கு, அந்த கிரகம் பாக்குது, இந்த கிரகம் மறைஞ்சுக்கிருக்கு அப்படின்னு பலன் சொல்றாங்க. இதை நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. ஆதலால் குருநாதர் அவர்கள் சொல்லிக் கொடுத்தபடி இந்த வீடியோவில் இந்த கேதுங்கிற கிரகம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறது உங்களுக்காக இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கேன். பொறுமையா பாருங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு எல்லாம் எனக்கு கிடைச்சாதான் எனக்கு மென்மேலும் வீடியோ பதிவு போடுறதுக்கு நல்லா இருக்கும். அதனால எல்லாருக்கும் நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நன்றி.